நாங்கள் வந்து இப்போ புதுக்குடியிருப்பு கோம்பாவில நிற்கிறோம். இன்றைக்கு மனோன்மணி அம்மாவோட பிறந்த நாள். அவங்களோட பிறந்த நாளுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி அவங்களோட மகன் வந்து எங்களை அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுக்கறதுக்கு முன்னால் அவங்கள கொஞ்சமாக ஏமாற்றி பார்ப்போம் வந்து யோசிச்சிருக்கிறோம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்ன வந்த வேற?
இல்லை இல்லை, உங்கள்கிட்ட டொனேஷன் ஒன்று வேண்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ஆ டொனேஷன் வாங்க சொன்னேன்.
ஆ, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி யாரை சொல்லியிருக்கிறாங்க கூப்பிட்டு.
ஆ டொனேஷன் வாங்க சொன்னேன். யாரும் சொல்லி யாரும் தந்தா தரலாம் திருப்பி, என்னடா இல்லை.
உங்கள்ட்ட தான் வேண்ட சொல்லி இருக்காங்க.
ஆ
நீங்களோட பர்த்டேயா பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிறாங்களாம்.
வெளிநாடு இருந்தால் புள்ள தந்தானே தர கூடனே.
ஆ இல்லையே சொன்னாங்க, விஷ் பண்ணி போட்டு காசு தருவாங்க, 1 லட்சம் தருவாங்க வேண்டு போக சொல்லி.
என்னடா இல்லை, வாங்கிட்டு போங்க கொண்டு. வாங்கிட்டு போங்க கொண்டு. வாங்கிட்டு போங்க சொல்லட்டும்.
ஆஹா, என்ன தர மாட்டீங்களா?
ஆரண்டாலும் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
நாங்கள் பில்லும் தாரோம்.
எந்த தந்தா சரிதான், நான் கொடுத்துட்டேன். இல்லை அது தேவையான ஆட்களுக்கு காசு அரிசியோ சாமானோ கொடுத்துட்டேன்.
எங்கே? அப்படியா? இப்போ கொடுத்து முடிஞ்சு. அப்போ எங்களுக்கு இல்லை உண்டு.
எல்லாம் உங்களுக்கு கொண்டு இல்லை, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ தாங்கள் என்ன இப்போ ஒரு டொனேஷன் ஒன்று சின்ன அமௌண்ட் ஒன்று தாங்க. ஆ ஆ
அதெல்லாம் இல்லை, யாரும் அனுப்பியிருக்காங்க என்னமோ.
உலகிற்கு நீங்கள் ஒரு தாய், ஆனால் எங்கள் குடும்பத்திற்கு நீங்கள்தான் உலகம்.
ஹாய்.
ஹாய் ஹாய்
சாரி, என்ன பேர் உங்களுக்கு?
மனோன்மணி.
மனோன்மணி அம்மா. மனோன்மணி அம்மாவுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கு என்ன பிறந்த நாள், 76வது.
76. சரி, ஓகே. முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்போ நாங்கள் வந்து டொனேஷன் தாங்கன்னு கேட்க பயந்துட்டீங்க.
நாங்கள் எப்படியெல்லாம் தெரியும் இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். பழசு இல்லை, புதுசு எல்லாம் புதுசு எங்களுக்கு எல்லாம்.
புதுசா? புதுசு இல்லை பழசு அப்படியா? டொனேஷன் தாங்கன்னு கேட்டு நாங்கள் பயந்துட்டா.
நான் பயப்படல, ஒன்றும் தெரியல அவங்க கொண்டு.
1 லட்சம் ரூபா தாங்கன்னு சொல்ல பயந்துட்டா. சரி, அப்போ உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. உங்களோட உறவுகள் அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா? இல்லை, உறவுகள்.
பிரான்சில் உறவுகள்
யார் அனுப்பியிருப்பாங்க?
லண்டன்ல இருந்து மதனே.
லண்டன்லேருந்து மதன். அவர் இதை விட பெருசாக செய்யப்படுறாரு. அப்படி இல்லைண்டா?
இல்லை இல்லை, அவர் தான். வேறு யாரும் பேர் தெரியல, வேறு யாரும் இருக்காங்களோ இல்லையா உள்ளே யாரும் அப்படி இல்லை.
அப்படியா? மதன் யார்? மதன் என்ன?
மதன் நம்ம மச்சான்ற மகன்.
மச்சான் மகன். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
5,
5. இங்கே இருக்கிறாங்க எல்லாரும்?
ஒரு ஆள் தான், மகள் மட்டும்தான்
ஒரு ஆள் 5, மகள் மட்டும்தான். அப்போ மற்றாக்கள்?
பிரான்ஸ்.
அப்போ மகள் செய்திருப்பாவோ?
என்ன மகள் செய்யலை, அவ இங்கே எல்லாம் மிச்சம் செய்தவ, அவ செய்யலை.
பர்த்டே கிஃப்ட் அனுப்பாவோ? செய்தவா? சரி, அப்போ இருக்கா கிஃப்ட்டை தாரம், அப்புறம் சொல்லுவோம் மாறேன்டனே.
சரி.
சரி, வைங்க. சரி தான் கொண்டு வந்திருக்கோம். 76வது மனோன்மணி அம்மா என்று சொல்லி தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
அப்போ சொல்லுங்கள் யாருண்டு? யாரோ
எனக்கு ஆறுன்னு தெரியல. வடிவாய் மதன் தானே.
மதன் இல்லை, மதன் இல்லை. மதன் அம்மாவுக்கு ஒரு செயின் பண்ணி தரப்போகிறவங்களோட.
ம் எனக்கு என்ன செய்யணும்?
அது தேவையில்லை செயின்.
எங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் தேவை, இதெல்லாம் என்னது
சரி, அப்போ மதன் இல்லாட்டி யார் அனுப்பியிருப்பாங்க?
யாரு எனக்கு தெரியல, வேறு யாருன்னு.
என்ன 5 புள்ளிகள்ன்றீங்க?
5 பிள்ளைகளை அனுப்பி விட மாட்டாங்களா? அவங்களே அனுப்புவாங்க, அவங்களே அனுப்புவாங்க.
அனுப்புகிறாங்க என்ன? ஏன்
அவங்க மகள்கிட்ட சொல்லுவாங்க, செய்ய எல்லாத்தையும்.
சரி சொல்லி. அப்படியா? ம். அப்போ மருமக்கள்
மருமக்களும் இல்லை.
ஆ இல்லையா? பேர பிள்ளைகள்
விலாசம் கேட்டது எங்களுக்கு செம்மலே ஒரு மச்சான் தான் கேட்டது விலாசம்.
அப்படியா?
வீட்டு விலாசம் கேட்டது.
என்ன பிள்ளைகளுக்கு வீடு விலாசம் தெரியாதா?
இல்லை, அவங்க அவர் தான் வீட்டு விலாசம் கேட்டது.
துளசி என்ற பேரை சொன்னாலே சொல்கிறாங்க இடம், வீடு காட்டுறாங்க.
துளசின்னு பேர்.
ஆ ஆ சரி.
அப்போ துளசின்ற பேரும் தெரியும் உங்களுக்கு.
அப்போ துளசி செய்திருப்பாவோ?
என்ன துளசி எல்லாம் செய்கிறா, இதை செய்கிறா, எனக்கு யார் செய்யணும்?
ஆ பேர பிள்ளை எல்லாரும் செய்திருக்குங்களோ?
பேர பிள்ளை எல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க.
யார் ஊருக்குள்ள யாரும் செய்தாங்களோ? யாரு சொந்தக்காரர்கள்?
யாருன்னு தெரியாது.
ஆ சரியாக தானே வந்திருக்கிறோம் மனோன்மணி அம்மா. ரெண்டாம் பட்டாரம் கோம்பாவே.
எங்கிட்ட விலாசம் கேட்டீங்க, கேட்டு தான் கொடுத்தாரு.
ஆ
அப்போ என்ன
சரி. அப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது. நீ ஹெல்த்தியாக இருக்கணும் யாரும் விரும்புகிறாங்க போல இருக்கு. யார் யார் இருக்கும் கொடுங்க.
தெரியல, யாரோ தெரிய பாப்பம் பேருந்து.
ஆ
ஆ மகன் தான்.
சரி. அதை விட இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதை கொடுங்க, உடைச்சி பார்க்கட்டும். உடைங்க. பிடிச்சிருக்கா?
சரி, இப்படி எத்தனை யாரையும் ரக்கண்டு பிடிக்கிறது.
உங்களோட கஷ்டப்படா கிடக்கு கதைக்கிறது.
இதுதான் புதுச்சாரி என்று இல்லையே.
எப்படிதான் மகள் வச்சுக்கிறா தெரியாது.
நான் எத்தனை வச்சிருந்து எத்தனை கொடுப்பேன் ஆக்களுக்கு எனக்கு
சரி, அப்போ எங்களுக்கு ஒரு சாரி ஒரு சேட்டை தாங்க. சாரி வேணா சேட்டை தாங்க.
சேட்டை நான் வச்சிருக்கேன்.
ம் சரி. அப்போ உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. ஹாப்பி தானே உங்களுக்கு வந்தது?
வந்த சந்தோஷம்தான்.
ஆ ஆனால் ஆறுண்டு தான் சொல்கிறோம் இல்லைன்னு?
ஆறுன்னு சொல்லல தெரிய வருந்தான்.
சரி, யாரா இருக்கும்? அது கிரேப்ஸ் எழுதியிருக்கு பேர். யாரா இருக்கும்?
ஆறுண்டு தெரியும். அவன் எங்களை அவன் தான் இருக்கணும் மச்சான்.
ஆ பிள்ளைகள் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
சரி, பிள்ளைகள் அனுப்ப
ஆ இப்போ நாங்கள் எப்படி அனுப்புறது வீடியோவை? நீங்கள் ஒவ்வொரு இல்லை இல்லைண்டா அதில் அனுப்பிவிடா என்ன அனுப்புறது? ஆ ஆ
பிள்ளைகள் அனுப்பவே இல்லை. இது வேறு லண்டன்லேருந்து ஒரு மச்சான் மகன் தான் அனுப்பியிருக்கோம்.
அனுப்பியிருப்பான். ஏன் பிள்ளைகளை சொல்லி போட்டீங்க அனுப்ப வேணாம் வேண்டாம் அப்படியா?
அவன் தான். நான் ஏன் சொல்கிறேன், அனுப்பி அவர்கிட்ட பாடி போட்டு எனக்கு என்ன
ஆ சரி, அப்போ சொல்லுவோம் என்ன?
சொல்லிவிடுங்க, சொல்லுங்க.
ஆ சொல்லி விடுவோம், முடிச்சிடுவோம். ஆ அப்போ நீங்கள் போங்க, போய் தொலைங்கன்னு சொல்கிறீங்க. சரி, உங்களுக்கு இன்றைக்கு 76வது பிறந்த நாள் சொல்லி வாழ்த்தி எங்களோடாக கிஃப்ட் அனுப்பினது உங்களோட மகன் ராஜன்.
ராஜனு எனக்கு தெரியாத மகன்.
ஆ ஆ
அவர் அனுப்பியிருக்காரு.
ஆ எத்தனா மகன்?
மூன்றாவது மகன்.
உண்டா மகன்? கையட்டிடுங்க, எவ்வளோ இருக்கா?